நான்கு நிமிட நற்செய்தி செய்தியின் வழியாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு உங்களுக்கு என்ன நற்செய்தியை ஆண்டவர் தர விரும்புகிறார் என்றால், கர்த்தருடைய பரிசுத்த வேதம் சொல்கிறது, நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தையும் நீதிமொழிகள் பதினெட்டாவது அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தையும் நீங்கள் வாசித்து பார்த்தால் அதிலே மேன்மைக்கு முன்னானது தாழ்மை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமேன். நம்ம எல்லாருமே வாழ்க்கையில் மேன்மையாக வாழ விரும்புகிறோம். ஆனால் அப்படி மேன்மையாக வாழ வேண்டுமானால் நம்ம வாழ்க்கையில் தாழ்மைதான் அதற்கு முன் மாதிரி என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆம், நீங்கள் தாழ்மையாக எந்த அளவுக்கு இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கர்த்தர் உங்களை உயர்த்துவார். இந்த தாழ்மை என்பது தேவனுடைய சுபாவங்களிலே ஒன்றாக இருக்கிறது. நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் தாழ்மை உள்ளவர். சகரியா ஒன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே நம் ஆண்டவர் தாழ்மை உள்ளவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்த யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் முதல் பதினான்காவது வசனங்கள் வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்த்தால் நம் ஆண்டவர் தாம் எவ்வளவு உயர்ந்த தேவன் என்பதை அவர் அறிந்திருந்தாலும் கூட சீசருடைய கால்களை கழுவி தான் கட்டியிருந்த அந்த சீலையினாலே அவருடைய கால்களை துடைத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, எவ்வளவு பெரிய தாழ்மை பாருங்க. ஆண்டவர் தாழ்மையாக நடந்து கொண்டார். ஆகவே நம்முடைய வாழ்விலும் கூட கர்த்தர் நம்மை உயர்த்த உயர்த்த நம்மை தாழ்த்தும் பொழுது கர்த்தர் இன்னும் உயர்த்துவார். முதல்ல ஆரம்ப காலத்தில் கஷ்டப்படும் போது நமக்குள்ள மனசில் தாழ்மை இருக்கும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக உயர்த்த உயர்த்த நம்ம அறியாமலே நம்ம ஒரு பெரிய ஆள், நமக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, நமக்குன்னு பல காரியங்கள் இருக்கிறது என்று சொல்லும் பொழுது நம்ம அறியாமலே நம்முடைய சிந்தனைகளிலே எண்ணங்களிலே பெருமை ஒட்டிக்கொள்ளும் ஆபத்து இருக்கிறது. ஆகவே நாம் அடிக்கடி நான் மன தாழ்மையாக இருக்கிறேனா என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். எங்கே நமக்கு தாழ்மை வேண்டும் அதை மாத்திரம் சொல்லி உங்களுக்கு ஜெபிக்க விரும்புகிறேன். எங்கே தாழ்மை? யாக்கோபு எழுதின பொதுவான நிருபம் நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்கிறது, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள். ஆண்டவர் சமூகத்தில் வரும்பொழுதெல்லாம் நம்ம மன தாழ்மையோடு நம்ம மிகுந்த அதாவது மன ரீதியாக நம்ம தாழ்த்தி, ஆண்டவரே நான் குறை உள்ளவன், நீர் நிறைவானவர், உமக்கு முன்பதாக என்னுடைய நீதிகளெல்லாம் அழுக்கான கந்தைகளைப் போல் இருக்கிறதப்பா, உமக்கு முன்பதாக என்னை தாழ்த்துகிறேன் ஆண்டவரே, நான் ஒன்றும் இல்லை என்று சொல்லி நம்மை கர்த்தருக்கு முன்பாக தாழ்த்த வேண்டும். உபவாசம் பண்ணும் பொழுது அதனுடைய ஒரு அடையாளம் நம்மை தாழ்த்துவது தான். தேவனுக்கு முன்பதாக முழங்கால் படுகிறோம் விடுகிறோம். எதற்காக? நம்மை தாழ்த்துவதற்காகத்தான். அவர் உயர்ந்த தேவன், நாம் சாதாரண மனிதர்கள். ஆகவே தான் நாம் முழங்கால் படியிட்டு நம்மை தாழ்த்துகிறோம். ஆகவே கர்த்தருக்கு முன்பதாக தாழ்மைப்படுத்துங்க.
கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ரெண்டாவதாக ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்கிறது, மன தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள் என்று. அப்போ மனசுல தாழ்மை இருக்க வேண்டும். சிலர் தாழ்மை என்றால் சட்டை கிழிஞ்ச சட்டை போட்டுட்டு பரிதாபமா தலையில எண்ணெய் தேய்க்காம அப்படி இருப்பதுதான் தாழ்மைன்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. அது மாயமான தாழ்மை. நம்ம மனசுல தாழ்மை இருக்கணும். சிலர் பாருங்க, அந்த மனசுல பெருமை வந்துட்டுன்னா அவங்க பார்வையே பெருமையா மா பார்ப்பாங்க. அவங்க நடையே அவங்க மற்றவங்களை மதிக்காத விதத்திலே நடந்து கொள்வாங்க. காரணம், மனசுல பெருமை இருக்கிறது என்ற அர்த்தம். ஆகவே நம்ம அடிக்கடி ஆராய்ந்து பார்த்து என் மனசுல தாழ்மை இருக்கிறதா இல்லை பெருமைக்கு இடம் கொடுத்துட்டேனா என்பதை ஆராய்ந்து பார்த்து, குறைவுள்ளவர்கள் தான். நானும் அநேக வேளை இந்த காரியங்களிலே தவறி இருக்கிற பொழுது பரிசுத்த ஆவியானவர் உபவாசித்து ஜெபிக்கிற பொழுது அதை உணர்த்துவார். நீ உன்னை தாழ்த்து அப்படின்னு சொல்லி, அப்படியே நம்ம தாழ்த்த தாழ்த்த கர்த்தர் நம்மை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். ஆகவே ரெண்டாவது தாழ்மை இருக்க வேண்டிய இடம் நம்முடைய மனம், நம்முடைய இருதயத்தில், சிந்தனைகளில், அதே போல நம்முடைய பேச்சுகளில் கூட தாழ்மை காணப்பட வேண்டும். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தருடைய கிருபை, கர்த்தர் நடத்துகிறார் என்று நாம் நம்மையே பெருமைப்படுத்த நினைக்காதபடி, நம்மையே முன்னிலைப்படுத்த நினைக்காதபடி கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி பேசுவோம், அவரை மகிமைப்படுத்துவோம். அப்பொழுது கர்த்தர் நம்மை உயர்த்துவார். கடைசியாக ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் அதே ஐந்தாம் வசனத்திலே வாலிபர்களுக்கு ஆலோசனை சொல்லும் பொழுது சொல்லுகிறார், இளைஞரே மூப்பருக்கு கீழ்ப்படிந்து மனத்தாழ்மை அணிந்து கொள்ளுங்கன்னு சொல்றார். அப்போ நம்ம கீழ்ப்படிதலான சுபாவத்தை வெளிப்படுத்தும் பொழுது நமக்கு மேற்பட்டவர்களுக்கு முன்பதாக நம்மை தாழ்த்தி கீழ்ப்படுகிற பொழுது அது தாழ்மையை வெளிப்படுத்துகிற காரியமாக இருக்கிறது. நாம மற்றவர்களுக்கு முன்பதாக நம்மை தாழ்த்த வேண்டும். இயேசு சொன்னார், தன்னைத்தான் உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் எவனும் உயர்த்தப்படுவார். இப்படிப்பட்ட மன தாழ்மையினாலே கர்த்தர் நம்மை நிரப்பும்படி, ஆண்டவரே இந்த மன தாழ்மையின் ஆவியினால் என்னை நிரப்பும், உம்முடைய சுபாவத்தை தாரும் என்று நாம் ஜெபிக்கும் பொழுது ஆசீர்வதித்து உயர்த்துவார்.